வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடு விற்பனை. அஞ்சு மாடு பார்த்தீங்கன்னா தெளிவான மாடு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அது பேப்பரு கொஞ்சம் கிழிஞ்சிருக்குது ரெண்டு நேர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த அஞ்சு மாட்டில் பார்த்தீங்கன்னா சென மாடுக உறுதியான செனைன்னு சொல்கிறது மூணு மாடு உறுதியான செனை. இது ஃபஸ்ட்டு மாடு. தலையீத்துலேயே அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு கறந்த மாடு. அப்போ இது ரெண்டாம் நீத்து துணி ஏன்றது. பல்லெல்லாம் அப்படியே சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து ஏன்றது. செனை வந்து அஞ்சரைலேருந்து ஆறு மாதமாக வச்சுக்கலாம். நீங்கள் அது டாக்டர் செக் பண்ணி ஆ இங்கே கடித்தர கொண்டாந்து செக் பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செனைன்னு வீடியோவே போடுவேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுங்க. அதுக்காக சொல்கிறேன். கொண்டாந்து எங்கள் அடித்தரையில் கை வச்சு பார்த்தாச்சு செனைன்ட்டு. செனை வந்து அஞ்சரை மாதம்னு வச்சுக்கோங்க. அடுத்த இதெல்லாம் குறைஞ்சது எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறக்கு. மாடு தண்ணி தீனி இல்லாமே கட்டில் கட்டி கிடந்தது. இது வாங்கின இடம் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ நாளைக்கு கிளிக் போடுறேன். உங்களுக்கு தெளிவான கறவை கறக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். கொண்டு போய் கறங்க. மாடு மடி வச்சு இதெல்லாம் சொன்ன விலைக்கே இல்லைனாலும் கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். மடி வச்சு நாளைக்கு விற்றீங்கனாலும் ஒரு பணத்துக்கு விற்கல. பாலை அவங்க கறக்கலை, விட்டுட்டாங்க. நான் இப்பெல்லாம் நாலு காம்பி சுத்தமாக இழுத்து விட்டேன். அப்போ நீங்கள் இன்னும் ஒரு மாதம் கறக்கினாலும் கறக்கலாம். நீ வேண்டியதில் விட்டோம்னா மாடு வந்து நல்லா பிரிஞ்சு தெளிஞ்சுக்கு. தீனி தண்ணிக்கு இல்லாமல் இருந்த மாடு கொண்டு போய் கறங்க. இதை லிங்கெல்லாம் போடுறேன் பாருங்க. மாடு வாங்கின இடம் பிடிச்ச இடமெல்லாம். அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டரை மாதம் சனையாயிடுச்சு. இன்னும் நீங்கள் மேய்க்க வேண்டியது வந்தால் முப்பது நாள் நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. அதிகபட்சம் ஒரு நாற்பது நாள் நீங்கள் மேய்க்க வேண்டியது வந்தால் வரும். கறவை அப்படியே பிரித்து போடுங்க. மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவெட்டு இருக்குது. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. கடமுளப்பத்தை இந்த மாடு சுழி அசவு சுழி எந்த மாட்டுலேயும் கிடையாது. அசவு சுழின்னு இருந்தால் நான் சொல்லிடுவேன். மாடுக அசவு சுழி கிடையாதுங்க. மின்னுத்தல சுழியுமே ஒன்றுமே இல்லை. சுழித்தப்புக்கெல்லாம் இல்லை. எனக்கு நான் இங்கே பார்த்து சொல்கிறாங்க சுழித்தப்பு இல்லை. இது எட்டு எட்டரை மாதம் செனை. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போட வேண்டிய மாடு வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதனாயிரத்துக்கு தர்றேன். எட்டரை மாதம் செனை மாடு ஒன்று முப்பது முப்பத்தஞ்சு நாள் மேய்ச்சிங்கன்னா போதும். நல்லா கறக்கு மாடு. நல்லா கெட்டியான வளம் கறக்கு. கிராஸுங்கனால கிராஸுங்கன்னா ஜர்ச்சி கிராஸ். பால் வந்து நல்ல தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்து கிடையாது எதுவுமே. கொண்டு போய் முப்பத்தொம்பது ரூபாய்க்கு தர்றேன். எட்டு எட்டரை மாதம் ஆகுது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஒரு ஷார்ட் வீடியோவே இருக்குது. இன்றைக்கி நைட்டே அதை அதையும் போடுவேன் பாருங்கள். இது வாங்கின இடம் மேய்ச்சல் இல்லாமல் கட்டிக்கிறது எல்லாமே ஒரு வீடியோ எடுத்துருக்கிறேன்.
போடுவேன், பாருங்கள். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்துன்னா ரெண்டு மாடு மூணு மாடு ஒவ்வொரு செவன்னாலும் கேளுங்க. Radhakrishnanfarms like பண்ணி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு செனைனா செனதை. எனக்கு வியாபாரியை சொல்லி கொடுக்காத, நான் கண்ணில் பார்த்தேன்னா மனச்சாட்சி தொட்டு நான் சொல்லிடுவேன். மொதல் வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு தான் வீடியோ பார்த்து ஃபோனில் அட்வான்ஸ் போட்டு மாடு ஏற்றுற ஆளுகளுக்கு தான் முதல் உரிமை. ரெண்டாவது வந்து இங்கே பார்த்து போட்டு நைட்டு தான் வீடியோ போட்டிங்களே காலையில் விற்று போச்சுன்னு சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பல்லைங்க. வர்றவங்க கூப்பிட்டு வாங்க. இது மூணாவது மாடு, ரெண்டு பல்லு கிடையாது. மாடு நல்ல பெருவட்டும்னா பல்லு சேர்ற காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவட்டாகுது. ரெண்டே வலுத்த இறங்குதட்டு மாடு. கறவை இப்போ ஒரு மூணு மூணுக்கு ஒரு ரெண்டரை மூணுக்கு சொல்லலாம். நல்லா வவுறார தீனி தண்ணி எடுத்து பார்த்தோம்னா கறவை நல்லா கறக்கூடிய மாடு. இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இருபத்தி ஏழாயிரம். மூணாவது மாடு கொண்டு போய் கறங்க, ரெண்டே பல்லு. இன்னும் பத்து இதுக்கு வச்சு நீங்கள் கறந்து பக்கம் பண்ணலாம். நல்ல கெடேரிய செனையெல்லாம் உறுதி இருக்க வாய்ப்பு இல்லை. இளஞ்செனையாக இருந்தால் உங்கள் புண்ணியம். அந்த ஃபஸ்ட்டு போடுறது ஃபஸ்ட்டு மாடு, ரெண்டாவது மாடு உறுதியான செனை, அது நீங்கள் கேரண்டியாக செக் பண்ணிக்கலாம். செனைக்கெல்லாம் கேரண்டி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த மாடு குளிச்சு அடிக்குது, ஏதாவது நாற்பது நாள் ஐம்பது நாள் இருந்து உங்கள் கடித்தாரில் போய் நீங்கள் ஒரு மாதம் செக் பண்ணால் விட்டு அப்புறம் நீங்கள் செக் பண்ணி மாடு செனையாக இருந்தால் ரெட்டை சந்தோஷம் எனக்கு. இல்லை செனை இல்லைன்னா கண்ணுக்குட்டி ரெண்டு பல் கண்ணுக்குட்டி தானே, நீங்கள் ஊசி போட்டு பக்குவம் பண்ணி மாட்டை விற்றுக்கலாம். எந்த விதமான தப்போ வைக்குமோ நல்லா கெராங்கட்டையில் மேய்ஞ்சிட்டு கிடந்ததுங்க. வேணுங்கிறவர்கள் இதையும் தொடர்பு கொள்ளுங்க. மூணாவது மாடு சொல்லியாச்சு, இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இதெல்லாம் மாடு நல்ல பெருவட்டும், கொஞ்சம் கொம்பு எடுத்தால் நாரியமாக இருக்கு. ஆனால் வந்து மாடு பல் அப்படியே வாச்சியாட்டம் இருக்குதுங்க. மாடு வந்து ஈத்து ரெண்டாம் நீத்த பல்லே வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நாலு பல்லு கிடையாது மாதிரி இருக்குது பார்த்தா பல்ல. அப்படி ஒரு பல்லு வரிசை. கறவை அவங்க பன்னெண்டு பன்னெண்டுக்கு கன்று போட்டால் சொன்னாங்க. நம்ம பன்னெண்டு பன்னெண்டுக்கெல்லாம் வேண்டாம், இந்த ஒம்பது ஒம்பது கறந்தனா போதும், பத்து பத்து கறந்தாலும் போதும். அது எல்லாமே சொல்லு வார்த்தைக்கு தான். உங்களாட்ட இருக்கிற ஆளுக்கு நம்ம சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம். நாலாவது மாடு செனை வந்து எத்தனை மாதம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரைலேருந்து மேலே எட்டு மாதத்துக்குள்ளே. இது ஆனால் கறவை இருக்குது, ரெண்டு நேரம் கை வச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க. கறவை இப்போ நாலு லிட்டர் வரும். அப்போ உங்களுக்கு பார்த்துக்கு நாலு லிட்டர் இப்போ வந்தால் பத்து லிட்டரு பன்னெண்டு லிட்டரு அடிக்கி. நம்ம ஒரு நேரத்துக்கு கறவையாக பண்ணிக்கலாம்ட்டு இருக்கிறேன். நீங்கள் கொண்டு போனாலும் ஒரு நேரத்துக்கு கறவையாக இன்னொரு முப்பது நாளைக்கு எண்ணிட்டு கறந்துட்டு அப்புறம் விட்டுருங்க. எச்சி முச்சாவே இருந்தாலும் இருந்துட்டு போது. ஒரு ஒரு மூட்டை வருதி வேதனைச்சுன்னா மாடு அடையாளமே தெரியாது, அந்த அளவுக்கு காய்க்கும். மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. நாற்பத்தி ரெண்டாயிரம். நாலாவது மாடு எட்டு மாதம் எட்டரை மாதம், அது ஒரு மாதம் மின் பின் ரெண்டு மாதம் வரைக்கும் மின் பின் ஒரு டாக்டர் கை வைக்கிறதுங்க. டவக்குன்னு கண்ணு போட்டுக்குங்க. கண்ணு போட்டுக்குன்னா மடி சீக்கிரம் வைக்க. அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம கறவையை வந்து சீக்கிரம் விட வேணுங்கிறதுக்காகத்த நம்ம ஒரு மாதம் மின்பின்னு சொல்லிட்டாலும் கறவை விட்டுருவாங்க. அப்போ அடுத்து இது நல்லா உங்களுக்கு போட்ட காசுக்கு நீங்களும் எண்ணி தரீங்க. நானும் ஒரு பக்கம் எண்ணி கொடுத்தேன், பணத்தை எண்ணி கொடுத்தேன், செனமாடுன்னு பிடிச்சிட்டு வரேன். அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் எந்த விதமான பயமோ தப்போ தேவையே இல்லை. மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. கொண்டு போய் நீங்கள் வாட்டி சௌரியத்துக்கு கறக்கலாம். பல்லு நல்லா வாச்சியாட்டம் இருக்குது. நாற்பத்தி ரெண்டாயிரத்தோட விலை. அதுக்கு தகுந்த கறவை கறந்து போடும். ஒன்றும் அது காட்டு மாடுங்க. அவங்க கறந்த ஆளுகளே தெளிவாக சொன்னாங்க, கொண்டு போய் கறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு இருபத்தி எட்டாயிரம். இது இருபத்தி எட்டாயிரம் எப்படின்னா அவங்க வந்து உறுதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஊசி போட்டு ஐம்பது நாள் ஆச்சு, இது முப்பது நாளில் கட்டாமன்னாவே செனைன்னு சொல்கிறாங்க. நான் இது செனைக்கெல்லாம் உறுதி சொல்லலை. இது அஞ்சாவது மாடு கை கறவைக்கு தான் உங்களுக்கு தரேன். நான் செனைக்கு உறுதி சொல்ல, செனை வந்து இருக்கலாம், அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சொல்கிறேன். அதை செனையெல்லாம் உறுதி நான் சொல்லலை. நீங்கள் வாங்கிட்டு போய் செக் பண்ணி போட்டு உடனே செனையிலையும் சொல்லாதீங்க. ஏதோ ஒரு மாதிரி செக் பண்ணால் விடுங்க. செனை இருந்தால் உங்கள் யோகம், இல்லைன்னா இல்லை. கறவை அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு மேலேயே வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு நான் பார்த்துட்டு நான் என்ன என்னங்கிறத சொல்கிறேன். கறவையெல்லாம் செம கறவை கறந்து போடும். இப்போ அஞ்சு மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எங்கள் ஊரில் மழை பேஞ்சு பேஞ்சு உழவு மழை தான் பேஞ்சிருக்குது. ஏன்னா தேனி அந்த திண்டுக்கல் கிழக்கு சைடெல்லாம் நல்ல மழைனாங்க. எங்களுக்கெல்லாம் இவ்வளோ பேஞ்சு பேஞ்சு இந்த பச்சை அடிக்குது பாருங்க, இதே வருது. பாக்கி இன்னும் ஒரு ஆனை மழை கிணங்குடிக்கு தண்ணி வர அப்படியே அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீ நடப்பில் எப்படின்னு பார்த்தா தான் தெரியும் மழை பெய்யுமே அப்படின்ட்டு. கொண்டு போய் எந்த மாடு வேணுமோ சந்தோஷமாக கறந்து நல்லா இருங்க.